Welcome J Shruthilaya family. இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்ல இருபத்தி நான்காம் பாடல் பாட இருக்கோம். இந்த பாடலை பாடும் பொழுது அபிராமி அன்னையின் அருளால் நமது நோய்கள் விலகும் என்கிறார்கள். மணியே
மணியே
மணியே ஒளியே
மணியின் ஒளியே
ஒளிரும்
ஒளிரும்
மணி புனைந்த
மணி புனைந்த
அணியே
அணியே
அணியும் அணிக்கழகே
அணியும் அணிகழகே
அணுகாதவர்க்கு
அணுகாவர்க்கு
பிணியே
பிணியே
பிணிக்கு மருந்தே
பிணிக்கு மருந்தே
அமரர் பெருவிருந்தே
அவர பெருவிருந்தே
பணியேன் ஒருவரை
பணி பணியே ஒருவரை நின்
நின் பத்மபாதம்
பத்மபாதம்
பணிந்த பின்னே
பணிந்த பின்னே.
என்று அந்த அம்மனை பாதாரவிந்தத்தில் வணங்கி அவளது அருள் பெறுவோம். நம் நோய்கள் எல்லாம் அகல அந்த அன்னையின் அன்னையை வேண்டி அவள் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.